1/1/2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். 2024 12 ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு 2024 கிரகங்கள் என்ன சொல்கிறது, எப்படி என்று பார்ப்போம். அப்படி பார்க்கின்ற பொழுது அவருடைய நாளில் சனி இருப்பது அது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடியது. பொதுவாக அந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இப்போது நேரம் சரியில்லை என்று சொல்வார்கள். அது மே மாதத்தில் குரு பயிற்சியான போது பார்த்தா வேலை இல்லாமல் இருப்பார்கள். சில விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை தற்சமயம் இல்லை. இப்போது ஏப்ரல் மேலேருந்து ஜனவரி புத்தாண்டுக்கு மேலே அதனுடைய எந்த ஒரு கிரக பயிற்சி மாறும்பொழுது ஒரு கிரகம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய அறிகுறிகள் காட்ட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வேலைகள் வாய்ப்பு நியூ இயருக்கு அப்புறம் வேலை கிடைச்சிரும், புகழ் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த பதவி கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். ஒரு டிகிரி முடித்தவங்க அடுத்த டிகிரி படிப்பதற்கான வாய்ப்பு உருவாகும், உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். எதிரிகள் நண்பனாக மாறிவிடுவார்கள். இதெல்லாம் சொல்லலாம். நான்கில் சனி இருப்பதால் அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள். டூ வீலர்களை போகும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போடும் போகிறதோ, லைசன்ஸ் இருக்கிறதோ, அது ஆர்சி புக் இருக்கிறதோ, இதெல்லாம் சரிபார்த்து எடுத்து செல்வது நல்லது. ஏனென்றால் அர்த்தாஷ்டம சனிகளை தான் வழக்குகளோ போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ ஏறி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதில் நாம் கவனமாக இருந்தோமேனால் நம்மளை யார் பேரையாக சேர்க்கிறதுக்கு நம்ம பேரை சேர்த்து பேப்பரில் பார்க்குறோம்ல, சம்மந்தமில்லாத பேர்களும் சில பேர் மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி என் பேரை தேவையில்லாமல் சேர்த்துட்டாங்கம்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த இதில் விஷயங்களில் யாருக்கும் முன்கூட்டி ஜாமீன் போடுறதோ, அந்த இன்னொருத்தர் விஷயங்களுக்காக சென்றதோ, சாதாரணமாக நீங்கள் ஒரு லிஃப்ட்டு கொடுத்தா கூட அதில் போய் அவன் கீழே விழுந்து அதுக்கு பதில் சொல்லக்கூடிய காலகட்டமாகவோ, இன்னொருத்தருக்கு சாட்சி கையெழுத்து போட்டு அதனால் பதில் சொல்லக்கூடிய காலகட்டமோ, இந்த மாதிரி விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நம்முடைய வழிகாட்டுதல். கிரகங்கள் வழிகாட்டுதலாக தான் நம்ம அதில் தப்பிச்சு போக முடியும். வாழ்க்கை செம்மையாக இருக்கணும்னா கிரகங்கள் வலிமையாக இருக்கும். கிரகங்கள் வலிமையாக இருக்கிறதுக்கு, வாழ்க்கை செம்மையாக இருக்கிறதுக்கும் கிரகங்கள் சொல்கிறத நம்ம கேட்டோம்னா அதை வழிகாட்டுதல் மூலமாக நம்ம போகும்போது வாழ்க்கை செம்மையாக இருக்குங்கிறது சந்தேகம் இல்லை. அதனால் இந்த 4ல் சனி இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனி என்பது கொடூரமானது. 7ஆம் நாள் சனியோடு நம்பிடலாம். ஆனால் 4 அர்த்தாஷ்டம சனி நம்புறதுங்கிறது கொடுமையானது. அதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி உயர்கல்வி உண்டு, பதவி உயர்வு உண்டு, வேலை உண்டு, பொருள் சேர்க்கை உண்டு, பூமி வாங்குவது உண்டு, இதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த 4 சனி இருப்பது மட்டும் தவறாக இருக்கிறது. இவர் கல்யாணம் ஆனவர்களாக இருந்தாலும் கல்யாணம் ஆகாவிட்டாலும் இப்போது நல்ல குருபலம் வந்து விடுகிறது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகிவிடும்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு கட்டி பாதியில் நின்றவர்கள் முழுமையாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான எல்லா தகுதியும் வந்துவிடும். ஆனால் பூமி யோகம் இவருக்கு இயற்கையாக உண்டு. இவர் சுறுசுறுப்பாக தான் இருப்பார்கள். ஏன்னா செவ்வாய் வீடு, mesham உம் viruchikaமும் செவ்வாய் வீடு, அதனால் துடிப்பாக தான் இருப்பார்கள், சுறுசுறுப்பாக தான் இருப்பார்கள். இன்றைக்கு இவருக்கு என்ன தசை நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். சாதாரணமாக 25 வயதில் 23 வயதில் இருந்தால் புதன் தசை நடக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். 25லேருந்து 30 வயசுக்குள்ள புதன் தசை. அப்போது 8க்குரிய தசை நடந்தால் இவருக்கு இயற்கையாகவே காலில் குதிகால் எலும்பு நரம்பு பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை, தானாக வந்துடும், தானாக போயிடும். அந்த பலகீனமாக நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பலகீனமாக இருக்கும். அதுக்கு பச்சை பயிறு இருக்கும் இல்லையா, அந்த பச்சை பயிரை ஊற வச்சு அது சாப்பிட்டாங்கன்னா அந்த போன் எலும்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கும். அதோட வழிபட வேண்டிய தெய்வத்தை பார்த்திங்கன்னா புதனுடைய அதிதேவதை வந்து மகாவிஷ்ணு. அந்த பச்சை கலர் துணி சாத்தி ஒரு காட்டன்லேயோ பட்டுலேயோ சாத்தி மகாவிஷ்ணுவுக்கு சாத்திட்டு அதை புதன்கிழமையில் போய் அர்ச்சனை பண்ணி பெருமாள் கோவிலுக்கு போய் மகாவிஷ்ணுவுக்கு அர்ச்சனை பண்ணி வந்தாங்கன்னா இந்த விபத்துக்களை உருவாக்காது. இவங்களுக்கு அடிக்கடி நரம்பு கீழே வர்றதோ அடிக்கடி விபத்துக்களை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது வந்து புதன் தசை நடக்கிறதுனால, அந்த புதன் தசை நடக்கிறதுனால அந்த விபத்து 8க்குரிய தசை நடக்கிறதுனால விபத்து உருவாக்கும். சரி, 4ல் சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வழக்குகளை சில சமயம் தேவையில்லாத டூ வீலர் எடுத்து போனால் இவரோட ஆர்சி புக்கை வேறு ஒருத்தன் எடுத்துப்பான், அதை வச்சு பேக்மெயில் பண்ணுவான், அது கேஸ் போடுவான். யாருக்காவது வண்டி விற்றுருப்பாங்க டூ வீலரை, அது யாராவது எடுத்து போய் அதில் அரிசி மூட்டை கடத்துவான். ஏதோ ஒன்று பிரச்சனை வந்து அது எங்கேயா மாட்டிக்கும். தேவையில்லாமல் உங்களுக்கும் அந்த வழக்குக்கும் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் பேச்சை கேட்டு வழக்குகள் தேவையில்லாமல் வரும். அதனால் யாருடையும் ஜாமீன் போடுவதோ முன்ன நிற்கிறதோ ஃபைனான்ஸில் பணம் வாங்கி கொடுக்குறதோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே போல் 8க்குரிய தசை நடக்கிறதுனால ஹெல்மெட்டு அணிந்து டூ வீலரில் போகணும். எந்த விதமான பேப்பர்கள் பூமிகள் வாங்கினா கூட அனைத்து பேப்பர்களையும் சரி செய்து செக் பண்ணி எல்லாத்தையும் முழுமையடைந்ததுக்கப்புறமே நீங்கள் வாங்கணும். நீங்கள் ஒரு சொத்து வாங்கினாலும் அதுக்கு அட்வான்ஸ் கட்டி பண்ணக்கூடாது. அதுக்கு முழுமையாக டாக்குமெண்ட் பார்த்து அந்த இடம் பிடிச்சிருச்சு, வேலை பேசி நிர்ணயம் பண்ணியாச்சுன்னா எல்லாத்தையும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், என்டையர்லாம் ஃபைனல் பண்ணதுக்கப்புறமா ஹையர் பர்ச்சேஸ் ஸ்கீம் வாங்காமல் அவுட்ரேட்டாக மொத்தமாக பேசி ஒரே நாளில் ஒன் டைம் பேமெண்ட் பண்ணிங்கன்னா அது கடைசி வரைக்கும் அந்த ட்ராவல் நல்லாயிருக்கும். அந்த பொருளுக்கும் நமக்கும் பாதிப்பு இருக்காது. அதனால் இந்த 2.5 வருஷத்துக்கு நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் அவுட்ரேட் பர்ச்சேஸு மொத்தமாக பணம் கட்டி தான் வாங்கணும். ஹையர் பர்ச்சேஸ் ஸ்கீமில் வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கூடுமான வரைக்கும் டிரைவிங் நீங்கள் செய்யாமல் பின் சீட்டில் அமர்ந்து போகிறதோ டிரைவரை உட்கார வச்சு ஓட்ட சொல்கிறதோ நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 8க்குரிய தசை கண்டிப்பாக சாதாரணமாக ஒரு 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே புதன் தசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அந்த ஜாதகத்தை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். 8க்குரிய தசை நடக்கிறதா இருந்தால் அதுமாதிரி இருக்கும். இயற்கையாகவே உங்களுக்கு குதிகால் எலும்பு வலி இருக்கும். அதுக்கு தான் பச்சை பயிரை வச்சு சாப்பிட சொல்லியிருக்கேன். இதை தவிர நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நெய்வேலி பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணம் என்று சேத்தியாத்தோப்பு அருகாமையில் உள்ளக்கூடிய பூவராக பெருமாள் என்று சொல்லக்கூடிய பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு கட்டாயம் நீங்கள் போயிட்டு வரணும். அதை ஏதோ ஒரு கிழமையில் அந்த பெரும்பாலும் பெருமாள் கோயிலெலாம் புதன்கிழமையில் போனால் ரொம்ப நல்லது. அங்கே 9லேருந்து 10 மணிக்குள்ளே அந்த கோயிலுடைய ஃபார்மாலிட்டிஸ் படி அங்கே உள்ள சம்பிரதாயப்படி என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதை பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா விபத்துக்களை தடுக்கக்கூடியவர் பூவராக பெருமாள். அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு வர்றது நல்லது. அதனால் நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தெரியும் செல்ல எங்கே இருக்குன்னு. உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபிட்சமாக இருக்கும். குரு பலன் இருக்குது. இப்போ மே மாதத்துக்கு மேலே சிறப்பாக வேலை கிடச்சிரும். வேலை இல்லாதவங்களுக்கு கல்யாணம் கிடச்சி கல்யாணம் ஆகிடும். அதை அடுத்து குழந்தை எதிர்பார்ப்பு குழந்தை கிடைத்திரும். ஏனென்றால் குரு உங்களுக்கு நல்ல இடத்திலே அமரப்போகிறார். 7ஆம் இடத்துக்கு வருவதால் கண்டிப்பாக திருமணம் ஆகிவிடும். அதே சமயத்தில் அந்த 7க்குரிய குரு வருவதனால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி முகம் ரவுண்டு முகமாக இருக்கும் என்று சொல்லலாம். மனைவியாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் வரவேண்டிய கணவன் ஆண் ரவுண்டு மூஞ்சியாக இருப்பார் என்பதை சொல்ல முடியும். 7லே குரு இருப்பதால் கண்டிப்பாக குழந்தை கல்யாணம் ஆகிவிடும் என்பதில் மாற்றமில்லை. அதேமாதிரி படிக்கிற விருச்சிக ராசியில் பிறந்த படிப்பவர்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். 2024 மே மாதத்துக்கு பிறகு அதிக மார்க்குகள் வழங்குவதற்கும் எதிர்பார்த்த சப்ஜெக்டோ எதிர்பார்த்த சமஸ்டோ உங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் ஆசிரியர்கள் நல்ல சரியான ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த சக்தி உங்களுக்கு தரையாக கெஸ் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அந்த அமைப்பு உருவாகி கொடுக்கான கிரக நிலைகள் இருப்பதனாலே உங்களுக்கு அனைத்து துறையிலையுமே விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கும். நான் சொல்றதை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம், 4இல் சனி இருப்பதால் யாருக்கும் முன் ஜாமீன் போடக்கூடாது. வண்டியில் லிஃப்ட் கொடுத்தா கூட பார்த்து கொடுக்கணும். நல்லது செஞ்சால் கூட பார்த்து செய்யணும். ஆற்றுல கொட்டினால் அளந்து கொட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து செய்தோம்னால் அந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக ஈர்ப்புடன் செயல்படும் போது வழக்குகள் வராமலோ, ஹெல்மெட் இல்லாமல் போனால் வழக்கு போடுவாங்க, அந்த மாதிரி ஃபைன் பெனால்ட்டி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது, முன்னெச்சரிக்கையாக இருப்பது, வருமுன் காப்பது நல்லது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.